கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு மூன்றிலே வாசிக்கிறோம். அவரை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உலர்ந்த எலும்பு உயிரடையும். மிகவும் உலர்ந்து போன எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கில் ஆண்டவர் எசேக்கியேலை நிறுத்தினார். ஒருவர் மரித்து சிறிது நேரத்தில் அவரை மீண்டும் சுவாசிக்க செய்வது ஓரளவு சாத்தியம்தான். ஆனால் மாம்சமெல்லாம் அழிந்து எலும்புமான பிறகு ஒருவரை உயிர் பெற செய்வது இவ்வுலக வழக்கில் சாத்தியமல்ல. ஆனால் எலும்புகள் உயிரடையுமா என்று தேவன் கேள்வி கேட்பாரெனில் அதில் அர்த்தம் இருக்கிறது. எனவேதான் கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்று சரியான பதிலை சொன்னார் எசேக்கியேல். ஏனெனில் எல்லாம் செய்ய வல்லவர் தேவன். இஸ்ரவேல் அசிரியரால் கைப்பற்றிருந்தது. பாபிலோனின் மூன்று படையெடுப்புகளால் யூதேயா சீரழிந்தது. தப்பி ஓடின யூதர்கள் பிடிக்கப்பட்டு விற்கப்பட்டார்கள். எனவே சிதறி கிடந்த எலும்புகள் போல தேவ பிள்ளைகள் பல தேசங்களில் சிதறி கிடந்தார்கள். அவர்கள் மீண்டும் இணைவது சாத்தியமற்றது போல் தோன்றியது. அது தங்களுடைய திராணிகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை மக்களும் ஒத்துக்கொண்டார்கள். உங்களுக்கும் இதே போன்ற சூழ்நிலை சில சமயங்களில் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் பள்ளிகளோ சபைகளோ தேர முடியாத அளவுக்கு காய்ந்து கிடப்பதாக உணர்ந்திருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நமக்கு என்ன செய்வதென்றே தெரியாது. ஆனால் நம்முடைய ஆவியால் உலர்ந்த எலும்புகளும் உயிர் தர முடியும் என்பதை தேவன் காண்பித்தார். தேவன் அவர்கள் மேல் தம் ஆவியை ஊதின போது உலர்ந்த எலும்புகள் உயிரடைந்தன. அவர்கள் மகா சேனைகளாய் நின்றார்கள். வசனம் பத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் தம் ஒவ்வொருக்கும் பரிபூரண ஜீவனை தர திட்டமிருக்கிறார். நாம் சந்தோஷமாக வாழ்வதை அவர் விரும்புகிறார். ஆனால் அதற்கு நாம் அவருடைய உதவியை நாட வேண்டும். என் ஆவியை உங்களுக்கு வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்கிறார் தேவன். எனவே நம்மில் எவருமே உலர்ந்த எலும்புகளை போல் வாழ வேண்டிய அவசியமே இல்லை. நாம் உயிரோடு வெள்ளர்களாய் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தால் அதை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.